Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Tasmac தலைமையகம், டாஸ்மாக் கடைகள் 3-4 நாளாக அமலாக்கத்துறை ரெய்டு பண்ணி ஆவணங்கள்லாம் கைப்பற்றப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டின் நிதி ஆதாரத்தை எவ்வளோ சுரண்டி இருக்கிறாங்கன்னு மக்களுக்கு இப்போ எல்லாருக்கும் தெரிய போகுது. அதிர்ச்சியூட்டும் தகவல்கள்லாம் வருது. கரப்ஷன், அரசு பணத்தை கொள்ளை அடிக்கிறது, அரசு வருவாயை பாக்கெட்ல போட்டுக்கிறது. அப்போ இது மக்களுக்கு இழைக்கப்படக்கூடிய ஒரு அநீதி இல்லையா? இது விஜயனுடைய பிரச்சாரத்துக்கு வெறும் வாயை மெல்லாம நல்லா அவலே கொடுக்குற அளவுக்கு பண்றாங்க. விஜய்க்கு வேலை லேசாக போகுது. 45,000 கோடி ரூபாய் வரி வருமானம் 2024 வந்ததாக அரசின் தகவல் சொல்லுது. இப்ப 45,000 வந்திருக்குதுன்னா பாதி நேரடியாக டாஸ்மாக் போயிருக்கு. அதுக்கெல்லாம் வரி வரல இல்லை. இப்போ இது ஒரு மிகப்பெரிய மெகா ஸ்கேம். அவங்க வாழ்நாளில் சேர்க்காத பணத்தை இந்த ரெண்டு பேரும் இப்பவே சேர்த்துட்டாங்க. சுமார் 30,000 கோடி. யாரு ரெண்டு பேருனாருன்னா உதயநிதியும் மாப்பிள்ளை சபரீஸ். ஆக கூட்டி கழிச்சு பார்த்தா மாப்பிள்ளையும் மாட்ட போறாரு, பையனும் மாட்ட போறாரு. திமுக மிகப்பெரிய சோதனைகளை சந்திக்க போறதான் தெரியுது. மதுபான விற்பனை மூலம் அரசுக்கு வர வேண்டிய வருவாய் என்பது ஒரு 20-30,000 கோடி வராம இருக்குது. எங்க போகுதுன்னே தெரியல. வரதெல்லாம் பார்த்தா ரொம்ப கடுமையா தோப்பாங்க, ஜனங்க மத்தியில அம்பலம் ஆயிடுவாங்க. திமுக தோற்பது உறுதி.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் விமர்சகர் மதிவாணன் சார் அவர்கள் தான். வணக்கம் சார். சார், இப்போது திராவிட மாடல் ஊழல் அப்படின்னு சொல்லி பரவலாக பேசப்பட்டுட்டே வருது சமீப காலங்களாக. இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
எனக்கு தெரிஞ்சு இப்போ திராவிட மாடல் ஊழல்ன்றது சமீபத்தில் 3-4 நாளாக அமலாக்கத்துறை ரெய்டு பண்ணி டாஸ்மாக் தலைமையகம், டாஸ்மாக் கடைகள், அப்புறம் மதுபான ஆலைகள் உற்பத்தி செய்கிற அந்த கம்பெனிகளுடைய தலைமையகம், அது இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள்னு சொல்லி ஒரு பரபரப்பான சோதனை நடந்து முடிஞ்சு போயிருக்காங்க. எல்லாத்தையும் ஆவணங்கள்லாம் கைப்பற்றப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. இந்த ஆவணங்களை எல்லாம் சரி பார்த்துட்ருக்கோம், அதுக்கப்புறம் விவரத்தை நாங்கள் வெளியிடுவோன்னு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சொல்லியிருக்கிறத நான் பத்திரிகையில் படித்தேன். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ லேட்டஸ்ட்டு திராவிட மாடல் ஊழல்னு நான் கருதுகிறேன். ஏற்கனவே கனிம வள கொள்ளை, மணல் கொள்ளை, இதில் பயங்கரமாக பல ஆயிரம் கோடி அடிச்சிட்டு இருக்காங்க திமுக ஆட்சியினர், அமைச்சர்கள், முக்கியஸ்தர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி இந்த கழிவறைகளை சுத்தம் செய்கிறதுல அதில் வந்து பல நூறு கோடி ரூபாய் ஊழல் பண்ணதாக டைம்ஸ் ஆஃப் இந்தியாலேயே ஆதாரத்துடன் எழுதியிருந்தாங்க. ஆக இன்றைக்கு ஊழல்களின் ஊர்வலம் திமுக ஆட்சியை கொஞ்சம் பதற வச்சிருக்கு தான் நினைக்கிறேன். 2016 ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு திரு ஓபி பன்னீர்செல்வம் OPS அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இன்கம் டேக்ஸ் ரெய்டு தமிழ்நாடு செக்ரட்டரியேட்டில் சீஃப் செக்ரட்டரியாக இருந்த ராம்மோகன் ராவ் அவர் ரூம்லேயே நடத்தினாங்க, அவர் வீட்டில் நடத்தினாங்க. அது வந்து ஒரு தனிநபர் மேலே நடத்தின ஒரு சோதனைன்னு எடுத்துக்கிட்டால் கூட நடத்தப்பட்ட இடம் தலைமைச் செயலகம், ஒரு மாநில அரசின் தலைமைச் செயலகம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மு.க. ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். ரொம்பவும் பாய்ந்து துடித்தார். இது வந்து இந்த அரசு வந்து இதுக்கு அனுமதிச்சது சரியில்லை, இது வந்து அடிமை அரசு, ஆட்சா போச்சான்லாம் பேசினார். ஏன்னா அதிமுக ஆட்சி இருந்தது. ஆனால் இன்னைக்கு மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்காங்க. ஒரு ஒன்றிய அரசின் ஒரு துறை தான் enforcement directorate, money laundering, corruption, இது மாதிரி விஷயங்களை விசாரிக்கிறது. இப்போ அது ஒரு மாநில அரசின் நிறுவனமான டாஸ்மாக், இப்போ எழும்பூரில் தாளமுத்து மாளிகையில் தான் டாஸ்மாக் தலைமையாக இருக்குது. அதில் 3-4 நாளாக வந்து ரெய்டு நடந்திருக்கு. அது இல்லாமல் ஒரு 4 திமுகவுக்கு நெருக்கமான மதுபான உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனிகளின் தலைமையகங்களில் இது நடந்திருக்கு. குறிப்பாக ஜெகத் ரட்சகன் எம்பி இல்லையா, திமுக எம்பி, அதெல்லாம் நடந்திருக்கு. அது இல்லாத நான் சொன்ன மாதிரி ஒரு 20க்கும் மேற்பட்ட செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமானவர்கள், இப்படி பல இதெல்லாம் நடந்திருக்குது. ஆனால் யாருமே அதை பற்றி இப்போ பேசலை. ஒரு ஒன்றிய அரசு ஒரு மாநில அரசு ஒரு அலுவலகத்தில் ரெய்டு பண்ணால் பொங்கி எழுந்திருக்க வேணாமா?
பல ஊடகங்கள்.
மாநில சுயாட்சி, மாநில உரிமைகளுக்காகவே பிறந்து இருக்காங்களா திமுகவினர்? அமைதி காப்பது மட்டும் இல்லை, நீங்கள் கேட்க வர்றது நான் முன்னால் சொல்கிறேன், ஊடகங்கள் அடிமையாக மாறிடுச்சு. இதே வேற யார் கட்சி ஆட்சியில் இருந்திருந்தா இந்நேரம் என்ன விவாதம் நடந்திருக்கும், எப்படியெல்லாம் பேசியிருப்பாங்க, எப்படியெல்லாம் கற்பனையாக என்னெல்லாம் நடந்திருக்கும்னு விவாதிச்சிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு யாருமே அதை பற்றி பேசலை, சும்மா ஒரு சின்ன செய்தியாக போடுறாங்க. எனக்கு என்னவோ கடைசி ஒரு வருஷத்தில் திமுக மிகப்பெரிய சோதனைகளை சந்திக்க போகிறதான்னு தெரியுது. குறிப்பாக நம்ம அதிகமாக இதை பற்றி பேச வேணாம், விவரங்கள் பின்னால் வரும். ஆனால் நான் என்ன நினைவூட்ட கடமைப்பட்டுக்கிறேன்னா, அதிர்ச்சியூட்டும் தகவல்கள்லாம் வருது. அதாவது வந்து முன்னாள் நிதியமைச்சர் பழனிவேல் ராஜன் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னால் அவர் பேசந்தா ஒரு ஆடியோ வந்தது, அவர் அதை மறுத்தார். ஆனால் அந்த ஆடியோ வெளியிட்டவர்கள் மேலே இன்று வரை அவர் வந்து வழக்கு எதுவும் தொடரலை. அது போலி அவதூறுன்னா அவர் வழக்கு தொடர்ந்துருக்கணும், இல்லை. ரெண்டாவது, அதில் அவர் என்ன சொன்னார்னா, கலைஞர் கருணாநிதி போன்ற மூத்த அரசியல்வாதி திமுகவில் உதயநிதிக்கு தாத்தா முக அப்பாலாம் அவங்க வாழ்நாளில் சேர்க்காத பணத்தை இந்த ரெண்டு பேரும் இப்போவே சேர்த்துட்டாங்க அப்படின்னார். ஒரு சுமார் 30,000 கோடி 2-3 மாதத்தில்.
30,000.
யார் ரெண்டு பேருனாருன்னா உதயநிதியும் சபரீசன், மாப்பிள்ளை சபரீசன், இவங்க ரெண்டு பேரும் சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் என்ன சொல்கிறாருன்னா, மதுபான விற்பனை மூலம் அரசுக்கு வர வேண்டிய வருவாய் என்பது ஒரு 20-30,000 கோடி வராமல் இருக்குது, எங்கே போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொன்னார். ஆக கூட்டி கழிச்சு பார்த்தா மதுபான ஆலைகளிலிருந்து நேரடியாக கொள்முதல் செய்யப்படக்கூடிய அது டாஸ்மாக் கடைக்கு வரக்கூடாது, அது கொடவுனுக்கு போகணும். அம்பத்தூரில் இருக்கு இல்லையா, அம்பத்தூரில் இருக்க டாஸ்மாக் கொடவுனுக்கு போய் அது அக்கௌண்ட் ஆகி அதுக்கு வரக்கூடிய கலால் வரி, வேல்யூ ஆடட் டேக்ஸ் இதெல்லாம் கணக்கிட்டு அப்புறம்தான் அது ரீட்டெயிலுக்காக டாஸ்மாக் கடைக்கு போகும். அங்கேயே 10 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு விற்கிறாங்கன்ற ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் இருந்தது. ஆனால் நம்ம இப்போ என்ன அதிர்ச்சி அடைகிறோன்னா, பாதி சரக்கு தான் வந்து த்ரூ ப்ராப்பர் சேனல் கொடவுனுக்கு வந்து அரசாங்க கணக்குப்படி வந்திருக்கு. பாதி நேரடியாக அந்தந்த ஆலை முதலாளிகள் கிட்ட ஒரு கள்ள உறவு ஏற்படுத்திக்கிட்டு உடன்பாடு போட்டுக்கிட்டு டைரெக்டாக டாஸ்மாக்கு போயிருக்கு. அப்போது 45,000 கோடி ரூபாய் வரி வருமானம் 2024 வந்ததாக அரசின் தகவல் சொல்லுது டாஸ்மாக் மூலம். இப்போ 45,000 வந்திருக்குதுன்னா வராத 45,000 நேராக போனதுக்கெல்லாம் வரி வரல இல்லை. அப்போ இது ஒரு மிகப்பெரிய மெகா ஸ்கேம், மோசடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் இந்த பணத்தை என்ன பண்ணுவாங்க? இப்போ பணம் வந்தால் போதாது, அதை கருப்பை வெள்ளையாக்கணும்ல, லாண்ட்ரி, அங்கே தான் இடி வருது, மணி லாண்ட்ரிங். லாண்ட்ரி பண்ணால் என்னப்பா, நம்ம அழுக்கு துணியெல்லாம் வெளுத்து பளிச்சுனாக்கும் இல்லையா? அப்போ மணி லாண்ட்ரிங்கில் தான் வந்து இடி வருது. அப்போ இவங்க அதை என்ன பண்ணியிருக்காங்கன்றதும் அரசல் புரசலாக நான் என்ன கேள்விப்படுறேன்னா, ரியல் எஸ்டேட், சினிமா இதில் தான் போட்டு பிளாக்கை ஒயிட் ஆக்கியிருக்காங்க. இப்போ ரியல் எஸ்டேட்டு ஒரு நிறுவனம் இருக்குது, அது பேர் சொன்னால் கூட கேஸ் போட்டுருவாங்க. ஒரே ஒரு இங்கிலீஷ் லெட்டரில் இருக்குது, மாப்பிள்ளைக்கு நெருங்கிய நிறுவனம்.
ஜூனியர் விகடன்லாம் அதை பற்றி எழுதி பாவம் ஜெயிலுக்கெல்லாம் போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. ஸோ மாப்பிள்ளை நிறுவனம் ரியல் எஸ்டேட்டு அதன் மூலம் ஒயிட்டாக்குறாங்க. இன்னொன்று சினிமா நிறுவனம். இன்றைக்கி தமிழ்நாட்டு சினிமாவையே கண்ட்ரோலில் வச்சிட்ருக்கிற ஒரே நிறுவனம் எந்த பூதம்னு உங்களுக்கு தெரியாது, ஜெயண்ட்டு. அந்த பூதத்தின் வழியாக பணத்தை வந்துட்டு ஒயிட்டாக. அப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் மாப்பிள்ளையும் மாட்ட போகிறாரு, பையனும் மாட்ட போகிறாரு, நெருங்கிய அமைச்சர்கள் எல்லாருமே மாட்ட போகிறாங்க. இது அநேகமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் இது ஒரு மிகப்பெரிய பேசுபட பொருளாக டாக்கிங் பாயிண்ட்டாக இருக்க போது. இந்த நிலையில தான் விஜய் வந்து வர்றதை நான் பார்க்குறேன். அதாவது விஜயின் அரசியல் என்பது ஊழலற்ற நிர்வாகம், அரசு பணத்தை கொள்ளையடிக்காத ஆட்சி, இதை நான் தருவேன்ட்டு வராரு பாருங்க. அது சொல்கிறதுக்கு அவருக்கு வந்து ஒரு தார்மீக தகுதி இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு படத்துக்கு 250 கோடி ரூபாய் வாங்குற ஒரு டாப்பாக இருக்கிற ஒரு மார்க்கெட் போய் வரல, டாப்பாக இருக்கிற ஒருத்தர் அதெல்லாம் வேணாம் மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு வரும்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய அந்த கோட்பாட்டுக்கு வலு சேர்க்கிற மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் ஊழலில் அப்படியே மக்கள் பணத்தை கொள்ளை அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டின் மொத்த கடன் 9 லட்சம் கோடியாக இருக்குது.
சார், இப்போ இந்த திமுக மீது தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டே இருக்கு இல்லைங்க சார். இப்போ இதனால இந்த 2026 தேர்தலில் அவங்களுக்கு எந்த அளவுக்கு அடி விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க சார்?
அதை பற்றி தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அதாவது இந்த கரப்ஷன், அரசு பணத்தை கொள்ளை அடிக்கிறது, அரசு வருவாயை பாக்கெட்டில் போட்டுக்கிறது, கனிம வள கொள்ளை மூலம் அது பல இப்படி திரையுலகத்தை கண்ட்ரோல் பண்ணுறது, ரியல் எஸ்டேட்டை கண்ட்ரோல் பண்ணுறது, இப்படி பல்வேறு வகையில். அதான் சொல்கிறாரு பழனிவேல் தியாகராஜன் ஆடியோவில் இருக்க, அவங்க தாத்தா வந்து வாழ்நாளில் சேர்க்காதது இவனுங்க 4-5 மாதத்துலேயே சேர்த்துட்டானுங்கன்னு. அப்போ இது மக்களுக்கு இழைக்கப்படக்கூடிய ஒரு அநீதி இல்லையா? இப்போ நம்ம மாநிலம் இந்தியாவிலேயே கடன் பெறும் மாநில லிஸ்டில் முதல் இடத்துல இருக்குது, 9 லட்சம் கோடி. அப்போ இந்த வருவாயெல்லாம் ஒழுங்காக வந்திருந்தா, கரெக்டாக விஷயங்கள் நடந்திருந்தால், ஊழல் இல்லாமல் நிர்வாகம் நடத்தியிருந்தா இன்றைக்கி நம்ம கடன் வாங்க வேண்டிய தேவையே இருந்திருக்காது. அப்போ மக்களுக்கு அது பெரிய நிவாரணம் இல்லையா?
சார், இப்போ நீங்கள் கடன்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் சார் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, இப்போ ஒன்றிய அரசுக்கிட்ட இருந்து மாநில அரசுக்கு வந்து வர வேண்டிய எந்த ஒரு நிதியுமே வரமாட்டேங்குது அப்படின்ற ஒரு பரவலாக பேச்சு போயிட்டே இருக்கு. அது மாதிரி நிறைய இஷ்யூஸும் வருது. இதுல இந்த மும்மொழி கொள்கைங்கிறது ரொம்ப பெரிய இஷ்யூவாகவே வெடிச்சிருக்குன்னு சொல்லலாம். அன்னைக்கு ஆரம்பிச்சது இன்னைக்கு வரைக்குமே வந்துட்டு முடியாம போயிட்டே இருக்கு, இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம்.
இல்லை இல்லை, இந்த ரெய்டையே அப்படி அப்படி பாசிங்காக உதயநிதி என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் அந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்து போராடுறோம். அதே போல் இந்த நாடாளுமன்ற இந்த இது இருக்கு இல்லையா, மறு ஆய்வு, அதை வந்து தொகுதிகளை சீரமைக்கிறது, அதை நாங்கள் எதிர்க்கிறோம். அதனால தான் இந்த சோதனைகள்லாம் அப்படி கடந்து போயிட்டார். ஆனால் ராம்மோகன் ராவ் சீஃப் செக்ரட்டரியாக இருக்கும்போது செக்ரட்டரியேட்டில் அவர் ரூமில் இன்கம் டேக்ஸ் தான் ரைடு பண்ணாங்க. அது அவருடைய வருமான வரி சம்பந்தமான ஒரு பர்சனல். அதுக்கே வானத்துக்கும் பூமிக்கும் ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவர் எகிரி குதிச்சார். ஏன்னா மாநிலம் வந்து அடிமையாயிடுச்சு மாநில அரசு மத்திய அரசுக்குன்னு. ஆனால் இன்னைக்கு ஒன்றிய அரசின் காவல், அதான் அமுலாக்கத்துறை, இன்னைக்கு ஒரு மாநில அரசின் டாஸ்மாக் நிறுவனத்தில் 4 நாள் வந்து ரெய்டு பண்ணுறாங்க. முதலமைச்சர், உதவி துணை முதலமைச்சர், திமுக நிர்வாகிகள், இல்லை திமுகவுக்கு வழக்கமாக பக்கவாத்தியமாக இருப்பாங்க இல்லையா, நிலைய வித்வான்கள், கூட்டணி கட்சிகள், யாருமே அதை பற்றி வாயை திறக்க மாட்டேன்றாங்க. ஆனால் ஊடகம் தர்மத்தை கடைபிடிக்கணும்ல, ஊடகம் சும்மா அப்படி ஒரு செய்தியை போட்டு போகிறாங்களே தவிர, இது வந்து ரொம்ப தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை சீரழிச்சிருக்காங்க, அரசின் வருவாயை கொள்ளையடிச்சிருக்காங்க. இது வந்து விஜயினுடைய பிரச்சாரத்துக்கு வெறும் வாயை மெல்லாமல் இன்னைக்கு வந்து நல்லா அவலே கொடுக்குற அளவுக்கு பண்ணுறாங்க. ஸோ விஜய் உடைய செயல், விஜய்க்கு வந்து வேலை லேசாக போகுது, எளிதாக போகுது.
தற்போதைய சூழ்நிலையின்படி 2026க்கான வெற்றி கணிப்பு திமுகவுக்கு எவ்வளோ இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
அதாவது வந்து உண்மையாக சொல்ல போனோம்னா 1971க்கு அப்புறம் கலைஞர் முதலமைச்சராக இருந்து 1967 அண்ணா முதல் முறையாக முதலமைச்சரானார். காங்கிரஸ் ஆட்சியை தோக்கடிச்சு அவர் 69ல் மறைந்தார் துரதிருஷ்டவசமாக. அப்புறம் தான் இது குடும்ப கட்சியாக குடும்ப கண்ட்ரோலில் வந்துடுச்சு திமுக. 69ல் கலைஞர் முதலமைச்சரான ஒன்றும் 71ல் முதலமைச்சராக இருந்து சந்தித்தார் தேர்தலை, சட்டமன்ற தேர்தலை. இப்போ 71ல் திமுக ஜெயிச்சுது, அதாவது ஆட்சியிலிருந்து மறுபடியும் ஜெயிச்சுது. அதுக்கப்புறம் இன்னை வரைக்கும் ஒரு 50-60 வருஷத்தில் தமிழ்நாட்டின் சட்டமன்ற தேர்தல் வரலாறை பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு அப்புறம் திமுக அகற்றப்படும், தூக்கி எறியப்படும், பதவியில் நீடிக்க முடியாது. இதுதான் வரலாறு திமுகவை பொறுத்தவரையில் 50-60 வருஷத்தில். இப்போ 2021 ஜெயிச்சாங்க இல்லையா, இப்போ 26ல் தோற்றுருவாங்க. தோக்கணும், இதுதான் இன்னைக்கு இருக்கிற கணக்குப்படி. ஆனால் அதிமுக பொறுத்தவரையில் எம்ஜிஆர் இருந்தப்போ 3 முறை தொடர்ச்சியாக ஜெயிச்சிருக்காங்க. ஜெயலலிதா இருக்கும்போது 2 முறை ஜெயிச்சிருக்காங்க. புரியுதுங்களா? ஆனால் திமுகவுக்கு அந்த வரலாறே கிடையாது. அதுவும் கலைஞர் இருக்கும்போதே கிடையாது. கலைஞருக்கே அது இல்லைன்னா இவங்கெல்லாம் பச்சாஸ், ஸ்டாலின், உதயநிதிலாம் கண்டிப்பாக வந்து வாய்ப்பே கிடையாது. நிச்சயமாக வந்து இந்த ஆட்சி தோற்கடிக்கப்படும், அதிகாரத்திலிருந்து அகற்றப்படும். அதுவும் இப்போ இந்த ஒரு வருஷத்துக்கு நடக்க போகிற செய்திகள்லாம் இப்போ வர்றதெல்லாம் பார்த்தா ரொம்ப கடுமையாக தோப்பாங்க. ஜனங்க மத்தியில் அம்பலம் ஆயிடுவாங்க. எவ்வளோ இந்த குடும்பம் திமுக குடும்பம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி மு.க. ஸ்டாலின், உதயநிதி, அவரை சுற்றி இருக்கக்கூடிய 10-20 குடும்பங்கள் தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டின் வளத்தை, தமிழ்நாட்டின் நிதி ஆதாரத்தை எவ்வளோ சுரண்டி இருக்கிறாங்கன்னு மக்களுக்கு இப்போ எல்லாருக்கும் தெரிய போகுது. இப்போ முந்தி மாதிரி கிடையாது. பேப்பரில் நியூஸ் போடாமல் விட்டுட்டா, டிவியில் நியூஸ் போடாமல் விட்டுட்டா மக்களுக்கு மக்கள் செல்லில் பார்த்துக்கிறான். யூடியூப் சேனல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சமூக ஊடகம் என்ற பேரில் தப்பும் நடக்குது, நல்லதும் நடக்குது. ஆனால் எந்த செய்தியும் நீங்கள் மூடி மறைக்க முடியாது. எல்லா செய்தியும் பொது வெளியில் வந்துடுவாங்க, ஜனங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் என்னை பொறுத்தவரையில் திமுக தோற்பது உறுதி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.